நிவேதா, என்ன பண்ணுறீங்க?
சொல்லுங்க. பூ கட்டுறோம்.
என்ன பூவு?
காகட்டான்.
இதான் காக்கட்டானா?
ஆ.
இந்த பூலாம் வந்து அடிக்கடி கட்டுறீங்களே, என்ன இது இன்றைக்கி ஏதாவது முக்கியமான நாளா?
இல்லை, தலைக்கு வைக்கிறதுக்கு ஹஸ்பண்ட் வாங்கினார் சொன்னாங்க.
ஆ சரி. நீங்கள் பூ வந்து இவ்வளோ ஈஸியாக கட்டுறீங்கல்ல, இப்போ கட்ட தெரியாதவங்க எப்படி கட்டுறது?
ம். நான் எப்படி கட்டுறேனோ அதை பார்த்து கட்டிக்கோங்க.
ம், கட்டுங்க.
ம், சரி.
ம். காட்டுங்க, பூ எவ்வளோ கட்டியிருக்குன்னு பார்ப்போம்.
பாருங்க.
இப்போ தான் இவ்வளோ கட்டியிருக்கீங்களா?
ஆமாங்க.
நீ இவ்வளோ பூ இருக்கா? இப்போ இன்றைக்கி நைட்டு 1000.
கன்ஃபார்மாக ஆயிடும்.
சரி, ஒரு வழியாக பூ கட்டி முடிச்சாச்சாட்டுக்கு.
கட்டி முடிச்சிட்டோங்க.
மணி என்ன ஆயிடுச்சு?
7.
7, 7:30 இருக்குமா?
ஆ, ஆயிடுச்சு.
ஆ ஓகேங்க, எல்லாருக்கும் பாய் சொல்லுங்கள்.
பாய்.